என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இப்போ இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, தங்கம் தங்கலை, தனம் தங்கலை, பொருளாதாரத்தில் நிறைய சோர்வாக இருக்கிறோம். நாங்கள் வேண்டக்கூடிய கிடைக்கும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்காம போயிடுது. ரொம்ப சிம்பிளாக சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, பணத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. எது சரி எது தவறுன்னு தெரியலை. ஆனால் எல்லாம் உள்ள இறைவனுடைய அருளால் எங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனால் அது நிலையானதாக இல்லை, நிலைத்து இருக்க முடியலை. பணம் வேணும், பதவி வேணும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழணும், இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் நம்ம போராடுறோம். இந்த போராட்டமே நிரந்தரமாக எங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். ஏன் இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுது? இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வருவதற்கான காரணம் என்ன? ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காலத்தின் கட்டாயத்தால் ஒருவருடைய நிலைப்பாடுகளில் மாற்றங்கள் இருக்குது. சில பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய பொருளாதாரம் ஈட்டுவாங்க, நிறைய கம்பெனிகள் வச்சுருப்பாங்க. கடைசியில் லாபம்ங்கிறதே இருக்காதுங்க. சம்பளம் போட்டது, டூல்ஸ் வாங்கினது, அந்த அந்த நம்ம பார்க்கக்கூடிய தொழிலுக்கு எல்லாமே கொடுத்துருவோம். எதுவுமே அவங்க கையில் மிச்சம் இருக்கான்னா இல்லை. ரொம்ப வேதனையாக இருக்கும். இதற்காக போராடி வருத்தப்பட்டு இவ்வளவு செயல்பட்டு நம்ம இதெல்லாம் பண்ணி நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கலன்னா எப்படி சந்தோஷம் இருக்கும்? ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் பதினோராம் இடத்து அதிபதியும் ஒன்றாக இணைந்து அல்லது ஒன்றை ஒன்றை பார்த்து அல்லது சார பரிவர்த்தனை பெற்று ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதனுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த செயல்பாடுடைய திட்டங்கள் நமக்கு வளர்ச்சியை தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம் எதை செய்தாலும் எதை உருவாக்கினாலும் அந்த விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப போராடி வாங்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்குள்ள நமக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம்.
பேசிட்டே இருக்கேன்.
இந்த இரண்டும் சரியாக அமர்கிற போது, சரியான திசையில் இருக்கிற போது தன விஷயம் பண விஷயம் பாதிப்பை தராது. பொருளாதார வளர்ச்சியில் கண்டிப்பாக வளர்ச்சி அடைய முடியும். பொருளாதாரத்தில் போராட்டமான நிலைப்பாடுகள் இருக்காது. இந்த இரண்டும் பதினொன்னும் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்படுகிற போது, இந்த இரண்டாம் இடம் பதினோராம் இடம் ரெண்டும் ஆறு எட்டில் இருக்கிற போது, ரெண்டும் ராகு கேதுவுடைய சாரங்களில், அது ராகு ராகு கேதுவுடைய பிடிகளில் சேர்ந்து இருக்கிற போது தான் பொருளாதாரம் என்பது நிலையில்லாததாக இருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட அமைப்பு ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு மாற்று வழி இருக்கா அப்படின்னா, தன்னுடைய மனைவி ஜாதகம் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக மனைவி பெயரில் உங்களுடைய ஜா உங்களுடைய தொழிலை துவங்கலாம். அவங்க பேரில் வைக்கலாம், அவங்க பேரில் டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம். ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருக்கிற போது, ஒன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிற போது வாழ்க்கையில் எல்லா பேர் புகழ் அந்தஸ்து எல்லாத்தையும் பெற முடியும். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சியை பெற முடியும். வளர்ச்சியினுடைய அம்சத்தை உருவாக்க முடியும். தொழிலில், வளர்ச்சியில், பொருளாதாரத்தில் எது வேண்டுமானாலும் சரி, ஒன்று ஐந்து ஒன்பது இவர்கள் பலம் பெற்று லக்னாதிபதியோடு தொடர்புடணும். ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பட்டால் சுப விரயங்களாகும். நிறைய வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, சொத்து வாங்குவாங்க, இதையெல்லாம் கரெக்ட் பண்ண முடியும். ரெண்டாவது, இந்த ரெண்டும் பதினொன்றும் பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கிற போது அவர்களுக்கு என்ன வேணுமோ கிடைச்சிடும். தனம் நிறைய வரும், லாபம் இருக்கும். லாபம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அவர் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் அஞ்சு ஒன்பது பலமாக இருக்கிறது, பதினோராம் இடம் பலமாக இருக்கிறது, லாபம் இருக்கிறது. சரி, லாபம் நிறைய இருக்கணும்னா முதல்ல சப்போர்ட் யார் பண்ணணும்? ரெண்டாம் இடம் சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாம் இடத்துடைய அதிபதி பலமாக இருக்கணும். ரெண்டாம் இடம் பலமிழந்து கெட்டு போகிற போது உங்களுக்கு லாபம் எங்கிருந்து வரும்? அப்போ ரெண்டாம் இடம் என்பது என்ன? குடும்பம், தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். இந்த இரண்டாம் இடம் பாதிக்கப்படுகிற போது நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பொருளாதாரத்தை ஈட்டுவதில் சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது. பொருளாதாரத்தில் சிக்கல் இருந்து கொண்டே இருந்தால் அடுத்த நிலையை நோக்கி நாம் பயணிப்பதில் பெரிய பாதிப்பு இருக்கு. இப்போ இதுக்கு தான் நான் சொல்லுவேன், இந்த ஐந்தாம் இடம் லக்னாதிபதி இருவரும் சேர்ந்திருந்தா ரொம்ப சிறப்பான யோகம். ஆனால் கேதுவோட சாரத்தில் இருந்து விடக்கூடாது.
அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. கேது என்பது அப்படியே இறுக்கி போட்டுரும், நெருக்கி போட்டுரும். பெரிய பணத்தை தராது, சிறு சிறு பணத்தை தரும். பெரிய பணத்தை தந்தாலும் அதை இங்கே தங்க விடாது. அதான் இங்கே சிக்கல். இந்த கேதுனுடைய சாரங்கள் இருக்கிற போதுதான் பிரச்சனையே. நாம் எப்போதும் சொல்கிறோம், தனம் தங்கம் பலமாக சேர வேண்டும் என்றால் குருவும் சுக்கிரனும் பலமாக இருக்க வேண்டும். தங்கப்பொருள் அடகு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் குரு பலமாக இருக்க வேண்டும், சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். சுக்கிரனும் குருவும் ஆறு எட்டில் மறைந்தாலோ கேதுவினுடைய சாரத்தை பெற்றாலோ கடன் இருந்து கொண்டே இருக்கிறது. கடனை தாண்டி நம்ம அடுத்த இடத்துக்கு போக முடியல. நகைகள் அடகு போய்கிட்டே இருக்கு. குரு பகவானும் கேது பகவானும் நீங்க சொல்லலாம், நமக்கு ஜாதகத்துல ஆறாம் இடம் தானே சார் கடனை தரும், நிச்சயமாக அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் கேதுதான் பெரிய கடனை தருகிறது. முப்பிரவி கடன், நம் முன் ஜென்ம பாவம், நம் பூர்வ புண்ணியம், நம்முடைய தாத்தா பாட்டை செஞ்ச பாவம், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு செஞ்சிடும் இந்த பிறவியில. அப்ப மிகப்பெரிய கடனை, மிகப்பெரிய பாதிப்பை, கடுமையான சோதனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஜனனத்தில் ஏற்படுத்துது அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடிய கிரகம் கேது. இந்த கேதுவினுடைய பிடிக்குள்ள உங்கள் லக்னாதிபதியோ ஐந்தாம் இடத்து அதிபதியோ ஒன்பதாம் இடமோ போயிடக்கூடாது. அப்போ நம்மளை என்ன செய்யும்? அப்படிப்பட்டவர்களை எங்கே கொண்டு போகும்? குடும்பம் வேணாம், உறவு வேணான்னு பற்றட்டு தெய்வமே சாட்சின்னு இறைவனை நோக்கி போயிட்டோன்னா நம்மளை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அது நமக்கு தான் எந்த ஆசையும் இல்லையே. இறைவனை சரணாகதி அடைந்து விட்டோமே, இறைவன் கொடுப்பதை வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறோமே, இறைவா கந்தா கடம்பா சிவாய நமகன்னு போயிட்டோன்னா அவர் பார்த்துக்குவார். அப்படி இல்லாத போது இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்ப சுகவிகரணத்தில் பாதிப்பு ஏற்படுகிறது. பொதுவாக ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிற போது நீங்கள் யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் கேதுவுடைய பிடியில் இருந்தால் நிச்சயமாக கடனில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கவனம் தேவை. சரி, இப்போ அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்ம நகை தங்கலை, பொருளாதாரத்தில் பணம் தங்கலை, வீடு வாசல் அமைக்கணும்னா முடியலை, இதற்காக ஓடிக்கிட்டே இருக்கமே, இதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னா, நீங்கள் அடிக்கடி சித்தர்கள் வழிபாடு. இல்லை நான் அங்கேயும் போக முடியாது சார், பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஓரையில் காலையில் ஆறு டு ஏழோ, மதியம் ஒன்று டு ரெண்டோ, இரவு எட்டு டு ஒம்போதோ பச்சரிசி வெல்லம் கலந்து அங்கே இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயக பெருமானை நல்லா கும்பிட்டு வேண்டிக்கிட்டு ஒரு செதற தேங்காய் உடைங்க. தொடர்ச்சியாக எட்டு ஒம்பது வாரம் செய்கிற போது இந்த கடுமை குறைகிறது, உடைக்கப்படுகிறது. நமக்கு நமக்கு போட்ட கட்டு கட்டு போட்டுன்னு சொல்லுவாங்களே, நிறைய பேர் சொல்லுவாங்க, குலசாமியை கட்டிட்டாங்க, குலசாமி வரலை உங்கள் வீட்டுக்கு, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா பொருளாதாரத்தில் நீங்கள் மேலே வரக்கூடாதுக்காக செஞ்சுட்டாங்க, கட்டி போட்டாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த சந்திரன் தான் மனசு உடம்பு. அது ராகுவோடோ கேதுவோடோ சேர்கிற போது மனம் அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள், மனபாரத்துக்கு ஆளாகிறார்கள். அவ சந்திர தசை ராகு புத்தி, ராகு தசை சந்திர புத்தி, யாரோ நமக்கு செஞ்சுட்டான்டா, நல்லா இல்லை, என்னமோ திரு திரு தும்முன்னு இருக்குது, எனக்கு ஏனோ செஞ்சது மாதிரி இருக்குது, பேய் பிடிச்ச மாதிரி இருக்கும், நேரத்துக்கு ஒரு புத்தி இருக்குது, நிலைப்பாடுகள் வந்துருதா இல்லையா? இதையெல்லாம் கூட நம் ஜாதகம் தீர்மானிக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது. இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும்ல, அதுதான் முக்கியம். நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் முன்னேறணும்னா உங்கள் ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது ராகு கேது பிடியில் இல்லையா, அஸ்தமமாகலையா? உங்களுடைய ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் கேது பிடியில் இல்லையா, நீங்கள் வெற்றி பெறலாம், ஜெயிச்சலாம், பயமில்லை. அப்படி இருந்தால் மட்டும்தான் எவ்வளவு சம்பாதித்தாலும் போராட்டமும் கடனும் இருக்கிறது. கடனை நிவர்த்தி செய்வதற்கு நான் சொன்ன வழிபாடு முறைகளை கடைபிடிங்க. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இதில் பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விரும்பக்கூடியவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.